வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை ஏற்றுக்கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்காக உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம். இலவசமாக இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபம் பண்ணுவதற்காக, பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருக்கிறோம். ஆகையினாலே வீட்டில் இருக்கிற அம்மா மாருங்க, ஐயா மாருங்க, ஒரு 10 நிமிஷம் இந்த வார்த்தைகளுக்கு நேராக நீங்க செவிசாய்க்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். வேதத்தில ஒரு மனிதனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தார். அதை குறித்து நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். 38 வருஷமா ஒரு மனுஷன் படுத்த படுக்கையாக கிடக்கிறான். ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 38 வருஷம் வியாதிப்பட்டு அவன் படுத்த படுக்கையாய் கிடக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு வேதனை இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவனுடைய வாழ்க்கையில எத்தனையாய் கஷ்டம் இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த மனிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஐயா எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. 38 வருஷமா வியாதிக்குள்ள கிடக்கிற ஒரு மனுஷனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே முன் வரல. அவனுக்கு மனைவி இருந்திருப்பார்கள், பிள்ளை இருந்திருப்பார்கள், சொந்த பந்தங்கள் இருந்திருப்பார்கள், உறவினர்கள் இருந்திருப்பார்கள். ஆனா உதவி செய்வதற்கு யாருமே வரல. 38 வருஷமா வியாதிப்பட்டு கிடக்கிறான். இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கவனித்தார். அவனுடைய வேதனையும் அவனுடைய வியாகுலத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்து அவனை தேடி போகிறார். யாருமே தேடி போகல, சொந்த பந்தம் யாருமே வந்து அவங்கிட்ட போகல. ஏன்னா அந்த மனிதனே ஏசப்பா கிட்ட சொல்றான், எனக்கு உதவி செய்ததற்கு யாருமே இல்லை ஆண்டவரே. பாருங்க, அப்படிப்பட்ட மனுஷனை தேடி வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வத்தையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு தேடி போகிறார். தேடி போய் கேட்கிறார், நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா?
நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, 38 வருஷமா அந்த மனுஷன் வியாதியிலும் கண்ணீரிலும் வியாகுலத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தான். பாருங்க, ஏசப்பா போய் அவனை சந்தித்து பேசுறாங்க. சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்கிறாங்க. அப்போ கூட அவன் வந்து என்ன சொல்றான்னா, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, இந்த குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை. ஏன்னா அவன் ஒரு குளத்துக்கரையில படுத்திருந்தான். அந்த குளத்தினுடைய மகிமை என்னன்னா, எப்பவாவது ஒரு முறை வானத்திலிருந்து தேவதூதன் இறங்கி வருவான், அந்த குளத்தை வந்து கலக்குவான். அப்போ யாரு முதல்ல இறங்குறாங்களோ அவங்க சுகமடைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிமை அந்த பெதஸ்தா என்கிற குளத்திற்கு இருந்தது. அதனால எத்தனையோ முறை இவன் முயற்சி பண்ணி தேவதூதன் வருகிற பொழுது போய் இறங்கிடலான்னு முயற்சி பண்ணான். ஆனா முடியல, உதவி செய்யறதுக்கும் யாருமே இல்லை. கடைசியில் அவனுக்கு உதவி செய்வதற்காக இயேசுவே போகிறார். அவனுடைய இருதயத்தின் வேதனையும் அவனுடைய கஷ்டத்தையும் பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி சென்று சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்கிறார். அவன் இந்த பதில சொல்றான், யாருமே எனக்கு உதவி செய்யறதுக்கு இல்லை, யாருமே எனக்கு உதவி செய்யறதுக்கு இல்லை. கடைசியில ஏசப்பா சொல்றாங்க, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன மாத்திரத்துல பரிபூரணமான சுகம் அவனுக்கு உண்டானது. பரிபூரணமான சுகம் அவனுக்கு உண்டானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. 38 வருஷமா படுக்கையில கிடந்த அந்த மனிதன் எழும்பி நடந்தான். எத்தனை ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் பாருங்க. அந்த மகிழ்ச்சிய இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏசப்பா கொடுக்கணும்னு விரும்புறார். இன்னைக்கு நீங்க வியாதியோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க ஊருக்கு ஏசப்பா வந்திருக்கிறார். எதற்காக என்றால், உங்க வாழ்க்கைய ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக. ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை என்கிற அந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தும் இன்றைக்கு உதவி செய்யாத ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. உங்களுக்கு உதவி செய்வதற்கு இயேசு உண்டு. உங்களுக்கு உதவி செய்வதற்கு இயேசு இருக்கிறார். அதனால நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை படைத்த தேவன் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய போராட்டங்களையும் அனுதினமும் நீங்க ஏசப்பா இடத்துல சொல்லுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏசப்பா அதற்கு ஒரு தீர்வை உண்டாக்குவார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, ஏசப்பாவால சுகம் கொடுக்க முடியும். உங்க கஷ்டத்தை மாற்ற இயேசுவால முடியும். உங்க கண்ணீரை துடைக்க இயேசுவால முடியும். அவராலே முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. இன்றைக்கு இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். இயேசுவே என்னை சுகமாக்கும், இயேசுவே என்னை ஆசீர்வதியும்னு நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதத்தை செய்வது நிச்சயம். ஆகையினால இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருந்தேன். வியாதிப்பட்டு முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். இப்ப எப்படி நாங்க வந்து இந்த கைப்பிரதியை கொடுத்தோம், அதே போல எனக்கு வந்து 2 பேர் கைப்பிரதி கொடுத்தாங்க. இந்த துண்டு பிரதியை கொடுத்து, ஐயா நீங்க படிங்க, இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை நான் கருத்தாய் படித்தேன். படித்து ஏசப்பாவை நோக்கி நான் கூப்பிட்டேன். கூப்பிட்ட பொழுது ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்கினாங்க. இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால அந்த துண்டு பிரதியை நீங்க படிங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார், வாழ்வு தருவார், ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு தருவார். பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொண்டாதான் சொர்க்கத்திற்கு, கடவுள் வாழ்கிற அந்த பரலோகத்திற்கு செல்ல முடியும். பாவ மன்னிப்பு நம்ம பெற்றுக்கொள்ளல அப்படின்னா பரலோகத்திற்கு, சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில இறங்கி வந்தார். நமக்காக பாடுகளையும் நமக்காக அவமானங்களையும் நமக்காக சிலுவையும் சுமந்தார். கடைசியில கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக இயேசு சிலுவையில தொங்கி மரித்தார். அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். உங்க கஷ்டத்தை மாற்றுவதற்கு, உங்க கண்ணீரை மாற்றுவதற்கு இங்கே வந்திருக்கிறார். ஆகையினால இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு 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 என்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் நீங்க சொல்லி கூப்பிட்டு பாருங்க. உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பது நிச்சயம். நாங்க அப்படிதான் கூப்பிடுறோம். தினந்தோறும் இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுறோம். தினந்தோறும் எங்களுடைய பிரச்சனைகளை, எங்களுடைய தேவைகளை ஏசப்பா கிட்ட சொல்றோம். ஆண்டவர் எங்களை அற்புதமாய் நடத்தி வருகிறார். அந்த இயேசுவை நீங்க கூப்பிடுங்க, உங்களையும் நடத்துவார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். பரலோக தகப்பனே, இந்த நாள்ல இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. 38 வருஷமா படுக்கையில கிடந்த அந்த மனுஷனை நீங்க தேடி போனீங்கப்பா. அதே போல இன்றைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை தேடி வந்திருக்கிறீங்க. யாரெல்லாம் இயேசுவேன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாம் குடும்பத்தில எல்லாம் பெரிய ஆசீர்வாதம் நன்மை இன்றைக்கு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கசையடிகள் உனக்காக காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, திரு ரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே, திரு ரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.